பதறடிக்கிற பிரச்சனை. இந்த பதறடிக்கிற பிரச்சனை வந்து ஏகப்பட்ட காரணங்களால நடக்கும். ஃபர்ஸ்ட் உரங்களால நடக்கும், அடுத்து பூச்சியாலையும் நடக்கும். அதே மாதிரி மணிகள் வந்து ஒழுங்கா வளரலை அப்படின்னாலும் பதறடிக்கும். நீங்க உரங்களை ஒழுங்கா கொடுக்கல அப்படின்னாலும் பதறடிக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை கவர் பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு நெல்லுல பூவுல இருந்து கதிராகி கதிர் வந்து முழுசா நெல்லா மாறுற வரைக்கும் என்னென்ன படிநிலை இருக்கு, இந்த படிநிலைகள்ல எந்த நேரத்துல உரத்தை போட்டா நமக்கு வந்து பதறடிக்காது, அதே மாதிரி மணியும் நல்லா எடை கூடும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எதுல இருந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா, முதல்ல படிநிலைகள், அதாவது பூவுல இருந்து எப்படி கதிரா மாறி நெல்லா மாறுது அப்படிங்கிற படிநிலையை பார்த்துருவோம். அதை பார்த்தாதான் உங்களுக்கு வந்து இதுல எங்க உரம் போடணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான புரிதல் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் தூர்க்கற்ற பருவம் முடிஞ்சு நெல் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இது பூத்ததுக்கு அப்புறமா மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நடக்கும், மணிகளா மாற ஆரம்பிக்கும். அந்த மணிகளா மாறுறது அப்படிங்கிறது தான் இயர்லி டெவலப்மெண்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இயர்லி டெவலப்மெண்ட் ஸ்டேஜ்னா அந்த பூ வந்து மணியா மாறுறது. இது எப்படி நடக்கும் அப்படின்னா, செல் பிரிதல். செல் பிரிதல் வந்து ரொம்ப வேகமா நடக்க ஆரம்பிக்கும். அது மூலமா தான் அப்படியே அந்த மணி உருவாகிறது. அதுக்கப்புறமா இயர்லி ஃபில்லிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மணிகள் வந்து நிரம்புறது. அதாவது அந்த மணி நிரம்புறது அப்படின்னா அதுக்குள்ள வந்து ஸ்டார்ச். ஸ்டார்ச் அப்படின்னா இப்போ நமக்கு ஒளிச்சேர்க்கை மூலமா கிடைக்கிறதுல உணவு, அந்த உணவு, அதுக்கப்புறமா புரதங்கள், இன்னும் பல மற்ற சத்துக்கள் எல்லாமே அந்த கிரெயினுக்குள்ள ஃபில் ஆக ஆரம்பிக்கும், அந்த மணிக்குள்ள ஃபில் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் இயர்லி ஃபில்லிங் ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம உரங்களையே போட்டாகணும். இல்லை அப்படின்னா இதுக்கு கொஞ்சம் முன்னாடி கூட போடலாம். அதுக்கப்புறமா மில்கிங் ஸ்டேஜ், மில்க் பால் பிடிக்கிற பருவம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த நேரத்துல தான் பால் பிடிக்கும். அதுக்கப்புறமா டஃப் ஸ்டேஜ். இந்த பால் இருக்கு பாத்தீங்களா, அந்த பால் வந்து நெல்லா அப்பதான் மாற ஆரம்பிக்கும் உள்ள. ஆனா இந்த நேரத்திலையும் கிரெயின் வந்து ஃபில் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அந்த மணி அப்படிங்கிறது வந்து ஊட்டச்சத்துக்களால நிரம்பிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறமா சாஃப்ட் டஃப் ஸ்டேஜ். இந்த சாஃப்ட் டஃப் ஸ்டேஜ்லயும் மணிகள் ஃபில் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா ஹார்ட் டஃப் ஸ்டேஜ். இந்த நேரத்துலதான் சத்துக்கள் போறது அப்படிங்கிறது ஸ்டாப் ஆகி மணிகள் அப்படிங்கிறது முதிர்ச்சி அடைந்த பருவத்துக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே ஹார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நெல் வந்து முழுசா உருவாயிடும். அதுக்கப்புறம் அது வந்து அறுவடைக்கு தயாராயிடும். இப்ப இதுல எந்த நேரத்துல உரத்தை போடணும் அதை நம்ம பார்ப்போம். இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்களா, ஒண்ணு பூக்குற நேரத்துல உரத்தை போடணும். இல்ல அப்படின்னா பால் பிடிக்குது பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடியாவது உரத்தை போட்டுடணும். ஏன்னா அந்த பால் புடிச்சதுக்கு அப்புறம் நீங்க உரத்தை போட்டீங்க அப்படின்னா கிரெயின் ஃபில்லிங் அப்படிங்கிறது வந்து முக்காவாசி நடந்திருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சத்துக்கள் தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ அதனால சத்துக்கள் அப்படிங்கிறது முழுசா பயிருக்கு கிடைக்குமா அப்படின்னா அது சந்தேகம் தான். அதனால பால் பிடிக்கிறதுக்கு முன்னாடி உரங்களை போட்டாகணும். இந்த நேரத்துல என்னென்ன உரங்களை போடணும், என்னென்ன உரங்கள் அப்படின்னா பொட்டாஷ், அம்மோனியம் சல்ஃபேட்டு, ஹியூமிக், நுண்ணூட்டச்சத்து சார்ந்த உரங்கள், இந்த உரங்களை தான் நம்ம போடணும். இப்போ இந்த பொட்டாஷோட அளவு அப்படிங்கிறது ஒரு பொதுவான அளவு அப்படின்னா 25லேருந்து 35 கிலோ. அமோனியம் சல்ஃபேட்டோட ஒரு அளவு அப்படின்னா 15லேருந்து 20 கிலோ. இதுக்கு மேலே போடணும் அப்படின்னு அமோனியம் சல்ஃபேட் அவசியம் கிடையாது. உங்களோட நிலத்தை பொறுத்து இந்த உர அளவு அப்படிங்கிறது எப்பவுமே மாறும். அடுத்தது ஹியூமிக், ஏக்கருக்கு 1 கிலோ கட்டாயமாக போட்டாகணும். இந்த நேரத்திலேயே நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை இருந்துச்சு அப்படின்னா இதையும் நம்ம சரி பண்றதுக்காக மைக்ரோஃபிக்ஸ் ஒரு ஏக்கருக்கு 1/2 லிட்டர், ஒரு டேங்குக்கு 50 மில்லி போட்டு சாயந்தர நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணணும். வயல்ல தண்ணி இருக்கிறப்ப நெல் எப்படி உருவாகுது, அதுக்கு என்ன உரத்தை கொடுக்கணும், அதை எப்போ போடணும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.